தேவதைகளாக வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய ஞாபகார்த்தமாகத்தான் நாம் கோவில்களையே கட்டியிருக்கிறோம். அவர்கள் முன்பு தூய்மையான பொருட்களைத்தானே கொண்டு செல்வோம். தேவதைகள் முன்பாக தூய்மையற்ற பொருட்களை கொண்டு செல்வது நன்றாகவா இருக்கிறது? அப்படி கொண்டு செல்ல உங்களுக்கு எப்படி மனம் வருகிறது? உங்களுக்கு தெரியாதா என்ன? இந்த விஷத்தினால் எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து போயிருக்கிறது. எத்தனையோ குழந்தைகள் அனாதையாக இருக்கிறார்கள். எத்தனையோ பெண்கள் விதவைகள் ஆவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இதன் மூலமாக ஏற்படும் வியாதிகளை குணப்படுத்துவதற்கு உங்களிடம் வசதி இருக்கிறதா? அல்லது மருந்தாவது இருக்கிறதா? மனிதனே, இது இறுதி நேரம். விழித்துக்கொள். முதலில் நீ யார் என்பதை அறிந்து கொள். உங்கள் மனதிற்கு நீங்கள் அதிகாரியாகுங்கள். இந்த வினாடியே உங்களிடம் இருக்கும் அனைத்து கெட்ட பழக்கங்களையும் தியாகம் செய்துவிட்டு வாருங்கள். இதுதான் இந்த சகோதரியின் அன்பான வேண்டுகோள். ராஜயோக தியானம் பயில்வதன் மூலம் தீய குணங்களை நீக்கிவிட்டு தெய்வீக குணங்களை நமக்குள் கொண்டு வரலாம். இன்று இல்லையே இனி எப்போதுமே இல்லை. வாருங்கள், ராஜயோக.